உங்க கருத்துப்படியே நான் வரேன் நீங்க ஒரு இந்து நீங்க வணங்குவது கிறிஸ்து நீங்க கிறிஸ்தவர் ஆனால் இந்து அதெல்லாம் இருக்கட்டும் ஆனா அந்த கிறிஸ்து இந்துவா அவர் வெள்ளைக்கார கடவுள் தானே அவர் வெள்ளைக்கார கடவுள் இல்லை இயேசு கிறிஸ்து பாலஸ்தீனத்தில் பிறந்தவர் அது ஆசியா கண்டத்தில் இருக்கு அவர் ஆங்கிலம் பேசவில்லை அவர் பேசிய மொழி அரமேயம் இயேசு கிறிஸ்து என்பதற்கு ரட்சகர் என்று பெயர் அவர் உலக ரட்சகர் என்று வேதாகமம் சொல்ல சொல்றபடி பார்த்தா அவர் இந்தியர்களுக்கு மாத்திரம் கடவுள் அல்ல அவர் உலகத்தின் கடவுள் என்றால் ஏன் இந்தியாவில் அவரை முக்கியப்படுத்துறீங்க இந்தியாவும் உலகத்தில் இந்துக்களுக்கு மட்டுமே என்று சொன்னால் இந்தியாவை படைத்தது இந்து கடவுள் என்றால் வெளிநாட்டை படைத்தது யார் இந்து மதம் என்றால் இந்திய மதம் என்று பொருள் உலகில் எங்கும் அமெரிக்க மதம் இங்கிலாந்து மதம் என்று ஒன்றுமே இல்லை இப்படி நாம் பார்க்கும்போது கடவுள் பலராக தெரியும் எல்லா கடவுளும் ஒன்றுதானே இல்லை எல்லாருக்கும் ஒரே கடவுள் உங்க பெயர் கிறிஸ்தோ பெயரா தெரியலையே உங்க அப்பாவுக்கு நீங்களா பேர் வச்சீங்க ஐ இல்லையா நான் ஒரு உதாரணத்துக்கு தான் கேட்கிறேன் யுவர் ஆனர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் உங்க ஆன்சர் என்னங்க நீங்க பேசுறது குதர்க்கமா இருக்க அப்பாவுக்கு புள்ள எப்படி பேர் வைக்க முடியும் அதே தான் நானும் கேட்கிறேன் கடவுளுக்கு மனிதர் பேர் வைக்க முடியாது நீங்கள் சொல்லுகிற பெயரெல்லாம் மனிதன் கடவுளுக்கு வைத்த பேர் இயேசு என்று பேரிடுவாயாக என்று பிதாவின் இடத்திலிருந்து கட்டளை வந்தது இம்மானுவேல் என்று அழைக்கப்படுவார் என்றும் பிறப்பதற்கு முன்பாகவே பெயர் வைக்கப்பட்ட ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து இந்து பெயர் கிறிஸ்தவ பெயர் என்று ஒன்று கிடையாது மனிதனோ முகத்தை பார்க்கிறான் கடவுளோ இருதயத்தை பார்க்கிறார் பைபிள் சொல்லு என் பெயர் சிவஞானம் சிவம் என்றால் அன்பு கடவுள் அன்பாயிருக்கிறார் என்றும் கிறிஸ்துவே ஞானம் என்றும் வேதம் சொல்லுகிறது ஐ மீன் த பைபிள் ஆகையால் என் பெயர் கிறிஸ்தவ பெயர் தான் என்னுடைய மகனின் பெயர் குமரன் குமாரன் பரிசுத்தாவி இப்படி பார்த்தால் அவனுடைய பெயரும் கிறிஸ்தவ அரசரான ஐயாவின் பெயர் வெங்கடாசலபதி வெம் என்றால் பாவம் கடம் என்றால் கடப்பது என்றால் மலை உதாரணம் ஹிமாச்சலம் விருதாச்சலம் பதி என்றால் புருஷன் மலையின் மேல் பாவத்தை கடந்த புருஷன் அர்த்தம் அப்படி பார்த்தால் அதுவும் கிறிஸ்தவ தான் உங்களுடைய பேர் நாராயணன் மேல் அசைவாழி கொண்டிருந்தார் என்று வேதத்தின் வசனம் சொல்லுகிறது நாராயணன் என்றால் பரிசுத்த ஆவி என்றும் அர்த்தம் திஸ் இஸ் பார் your கைண்ட் information. நீங்கள் இப்படி பேசுவது மத பிரச்சாரம் இல்லையா இது மத பிரச்சாரம் அல்ல ஏனென்றால் கிறிஸ்தவம் மதம் அல்ல அது அனுபவம் மதம் மனிதன் கண்டுபிடித்தது இயேசு கிறிஸ்துவே என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னாரை தவிர என் மதத்தை பின்பற்றுங்கள் என்று சொல்லவில்லை ஆன்மீகம் வேறு மதம் வேறு மதம் மனிதன் கடவுளை தேடுவது ஆன்மீகம் என்பது கடவுள் மனிதனை தேடுவது இதுதான் வித்தியாசம் நான் மதத்தை பற்றி பேசவில்லை ஆன்மீகத்தை பேசுகிறேன் பாணி வெள்ளம் நீலு வாட்டர் கங்கை கூவம் எல்லாமே தண்ணீர் தான் இவை மதங்களின் பெயர்கள் எந்த தண்ணீர் நம்முடைய தாகத்தை தீர்க்கின்றதோ அது ஆன்மீகம் சத்தியம் ஒன்றுதான் இருக்க முடியும் அந்த சத்தியம் என்ன என்று அறிந்த பின்பு இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டும் என்பது கடமை சுவிசேஷம் விதைப்பது என் மேல் விழுந்த கடமை அதை விதைக்காவிட்டால் எனக்கு ஐயோ என்று என்னுடைய வேதம் சொல்லுகிறது இந்த உலகத்தில் நமக்காக பிறந்து நமக்காக வாழ்ந்து நமக்காக உபதேசம் செய்து சிலுவையிலே அறையப்பட்டு மறித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து செல்லும் போது பயப்படாதிருங்கள் சதா காலங்களிலும் நான் உங்களோடு கூடவே இருக்கிறேன் என்று சொன்னவர் எஸ்கியூஸ் மீ சார் இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல முருகப்பெருமானும் சொல்லியிருக்கார் யாம் இருக்க பயமேன் யூ ஆர் ரைட் சார் ஆனா ஒரு சின்ன வித்தியாசமும் இருக்கு யாம் இருக்க பயமேனு என்று சொன்ன முருகப்பெருமான் கையில் வேல் இருக்கிறது பயப்படாதிருங்கள் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவின் கைகளில் நமக்காக சிலுவையில் மறித்த காயம் இருக்கிறது நீங்கள் உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று சொன்னவர் இயேசு கிறிஸ்து அதைத்தான் ஒவ்வொரு உண்மையான கிறிஸ்தவனும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் நானும் சொல்லுகிறேன் இதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அவரவர் விருப்பம் ஏற்றுக்கொள்வதற்கு பெயர் மதமாற்றம் அல்ல மனமாற்றம்